கச்சத்தீவு 1974ல என்ன முயற்சி எடுத்தாங்க அண்ணா இந்திரா காந்தி? நிலப்பரப்பு எவ்வளோ ஏக்கர்? 285 ஏக்கர்ன்றாங்க, 125 ஹெக்டர் அப்படின்னு சொல்றாங்க. இதை கொடுத்த பிறகு 1974ல இந்த ஒப்பந்தம் போடும் போது மீனவர்களுக்கு வலை அங்க காய போடுறதுக்கும், புனித அந்தோனியாருடைய ஆலயத்தில் வழிபடுவதற்கும், புனித அந்தோனியார் ஆலயத்தை வழிபடும் போது இலங்கை எந்தவித டாக்குமெண்ட்டை விசா கேட்கக்கூடாது என்ற சரத்தையும் இதுல வந்து கொண்டு வராங்க. இதுதான் வந்து கச்சத்தீவு கொடுத்துட்டாங்க அப்படின்றாங்க. இது 74. இது போடுறதுக்கு முன்னாடி அங்க புலம்பெயர்ந்த தமிழர்கள், தோட்ட தொழிலாளர்களுக்கெல்லாம் குடியுரிமை கொடுக்கணும் இலங்கையில அப்படின்றதும் பேசியிருக்காங்க. அதை வந்து எப்படின்னா கேவல் சிங் என்ற நம்முடைய எக்ஸ்டர்னல் அஃபேர் செக்ரட்டரியும் ஜெய்சிங் என்ற இலங்கையுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர் செக்ரட்டரியும் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்தது 76 என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். 1976 கச்சத்தீவு மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற 285 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு சிறிய தீவு. கச்சத்தீவு 1974 மற்றும் 76 கடல் எல்லை ஒப்பந்தங்களின் மூலம் இந்தியா இலங்கைக்கு ஒப்படைத்தது. இதை மீன் பிடி வளம் மிகுந்த வெறும் 1.75 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட பகுதி. அவ்வொப்பந்தத்தில் வெஜ் பேங்க் பகுதியில் தமிழர்கள் மீன் பிடிக்க உரிமை வழங்கப்பட்டது. இப்போ நம்ம 74 பார்த்தா இப்போ 76க்கு போவோம். 1976 இருக்கு. இதுல தமிழ் இதுல 76 போங்க, அதுக்கப்புறம் இதுக்கு வருவாங்க. சரி, இந்த 1976 ஒப்பந்தம் என்ன குறிப்பா சொன்னா என்டிடிவி வந்து யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குன்னு தெரியும். என்டிடிவில சேகர் குப்தான்றவர் இந்த 74 ஒப்பந்தத்தையும் 76 ஒப்பந்தத்தையும் தனித்தனியா டாக்குமெண்டோட வெளியிட்டிருக்கார். அதை 74ல வந்து 0.75 சதுர கிலோமீட்டர் தான் நாம கச்சத்தீவு கொடுத்துருக்கோம். ஆனா அந்த இந்திரா காந்தி பெற்றது 40,000 கிலோ சதுர கிலோமீட்டர் இந்தியாவிற்கு எடுத்திருக்காங்க. அதுதான் ராஜதந்திரம்னு சொன்ன அண்ணாமலை வந்து அந்த ராஜதந்திரத்துக்கு அர்த்தம் தெரியாம கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க, கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க அப்படின்னா, கச்சத்தீவை வந்து 1974ல மட்டும் இல்ல, 1921ல ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. 1921ல தான் ஹென்றி பேங்க் என்றவர் இலங்கை சார்பாகவும் இந்தியா சார்பாகவும் அங்க ஒரு 1921ல மாநாடு வைக்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாருன்னா, கச்சத்தீவு வந்து இந்த பகுதியில் இருக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது, அதை எடுக்கணும் அப்படின்னும் போது ரெண்டு பேருக்கும் ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. அந்த அக்ரிமெண்டின் அடிப்படையில தான் ஏற்கனவே ஒரு இதே ரிபப்ளிகன் டிவியில பேசுறவங்க எல்லாம் ஆய்வறிஞர்கள்லாம் என்ன சொன்னாங்க, நீங்க 1921 அக்ரிமெண்ட் டிஸ்பியூட் பண்ணீங்கன்னா மெக்மகன் கோட் நம்ம பில் இருக்கு, கோட் இருக்கு. மெக்மகன் கோடை வந்து எப்படி நீங்க இலங்கை ஒத்துக்க மாட்டேன்றாங்களோ அது வந்து பிரிட்டிஷ்காரன் போட்டதை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அருணாச்சல பிரதேசம் எங்களுது, லடாக் எங்களுது அப்படின்னு சொல்ற மாதிரி 1921ல நாம டிஸ்பியூட் பண்ணாம நம்ம ராஜதந்திரமா என்ன எடுக்கணுமோ அதை இந்தியாவிற்கு சாதகமா எடுக்கணும்னு தான் அப்போ ஆய்வறிஞர்கள் சொன்னதெல்லாம். பாபா சயின்டிஸ்ட் இருந்தார், அவரெல்லாம் வச்சு ஒரு கூட்டம் போட்டு வெஜ் பேங்க்னா என்ன, அந்த வெஜ் பேங்க்ல என்னென்ன இருக்கு, வாட்ச் பேங்குடைய சிறப்பு அம்சங்கள், கடலில் இருக்கின்ற அபூர்வ வகை தாவரங்கள், மீன் வளங்கள், கனிம வளங்கள், எண்ணெய் வளங்கள் எல்லோரும் இருக்கிறது. 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இல்ல, ஏறக்குறைய 40,000 கிலோமீட்டர் சதுர அடியை வந்து அன்னை இந்திரா காந்தி திறமையாக இந்தியா பக்கம் எடுத்திருக்கிறார் அப்படின்றத கன்னியாகுமரி மாவட்டத்தின் அருகில். இதுதான் வரலாறு. இந்த வரலாறு தெரியாம இவங்க 0.75 சதுர கிலோமீட்டர் கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா நாம எடுத்தது 4000 சதுர மைல், 1360 சதுர கிலோமீட்டர். மொத்தம் 2,25,60,000 ஏக்கர். 25,60,000 ஏக்கர் பெரியதா, 285 ஏக்கர் பெரியதா? இதுதான் கேள்வி. இங்க வந்து எல்லா உயிரினங்களும் வாழ்கிற இடம், எல்லா வளங்களும் இருக்கிற இடம், கனிம வளம், பெட்ரோலியம், நெபிக் பேட்டரிகள், கராங்கிட்கள் மற்றும் பல்வேறு வகையான மீன்கள், சோஃபோலா பேட்கள் போன்ற வகையான அதிகமாக இருக்குது. அதுதான் வாட்ச் பேங்க் என்று கடலில் இருக்கு. அதை தான் மோடி அரசாங்கம் ஜனவரி மாதம் வாட்ச் கடலில் மோடி அரசாங்கம் எண்ணெய் வளம் கண்டுபிடித்த ஏலத்தை விடுறதுக்கு ஒரு கூட்டத்தை போட்டாங்க. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, LIO letter invitation offer அப்படின்னு ஒண்ணு கொடுத்தாங்க. அந்த LIOல யார் யாரெல்லாம் முதலீடு பண்ண வரீங்களோ இங்க உலகத்தில் இல்லாத அரிய வகை கனிமங்களும் தாது பொருட்களும் பெட்ரோலியங்களும் எரிவாயு இருக்குன்ட்டு ஒரு ஆக்ஷன் கொண்டு வந்தாங்க. அப்பதான் மீனவர்களும் சுற்றுச்சூழல் ஆய்வாளர்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அப்படின்னா அன்னை இந்திரா காந்தி அவர்கள் 25,60,000 ஏக்கர் உலகத்திலேயே இல்லாத வளங்களை தமிழ்நாட்டுக்கு இந்தியாவிற்கு எடுத்தது தவறா? 285 ஏக்கர்ல மனிதர்கள் வாழ்வதற்கு ஒரு தகுதி இல்லாத இடத்தை கொடுத்ததா? அதுவும் 1921 பிரிட்டிஷ் ஒரு செட்டில்மெண்ட் ஆகியிருக்கிறது. ஆனா இதெல்லாம் தெரியாம வாய்க்கு வந்த மாதிரி மோடியும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் செக்ரட்டரி ஜெய்சங்கர் அவர் என்ன சொல்லியிருக்கார்? ஏற்கனவே 2000 அவர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் செக்ரட்டரியா இருக்கார். அப்ப சொன்னாரு, இது முடிந்து போனது, ராஜதந்திரமாக இது வந்து இலங்கைக்கு கொடுக்கப்பட்டு பெரிய பகுதியை நாம் எடுத்திருக்கிறோம், இதற்கும் அதற்கும் சம்மந்தம் இல்லை, இதை பற்றி பேசுவதற்கு இனிமேல் வாய்ப்பில்லை என்றார். சரி, அவரு சொன்னார். முகில் ரோஹித் யாரு? அவருடைய அட்டார்னி ஜெனரல். அவர் என்ன சொல்றாரு நீதிமன்றத்துல? இது ராஜதந்திரம், இது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் உடைய மேட்டர், இது கொடுத்துட்டாங்க, இனிமேல் இதை பத்தி ரீ ஓபன் பண்ண முடியாதுன்ட்டார். இந்த வரலாறு இப்படி இருக்கு. சரி, எதுக்கு அண்ணாமலையும் மோடியும் அடிக்கடி அந்த இந்திரா காந்தியை சொல்றாங்க அப்படின்னா, உண்மையிலேயே மோடி அவர்களும் அண்ணாமலையும் வாஜ்பாய் அவர் தலைவரை உண்மையாக ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா? வாஜ்பாய் அவருடைய ராஜரிஷி, ராஜகுரு அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படின்னா வாஜ்பாய் அன்னை இந்திரா காந்தியை பற்றி என்ன மதிப்பீடு வச்சிருந்தார்? அடல் பிகாரி வாஜ்பாய் இந்திரா காந்தியை துர்கா தேவின்னு சொன்னாரு. எதற்காக துர்கா தேவின்னு சொன்னார்? இதற்கெல்லாம் அண்ணாமலை வந்து பதில் சொல்லு. துர்கா தேவின்னா what is meaning of Durga Devi? Durga தேவிக்கு என்ன அர்த்தம் இருக்கு? யார் அந்த துர்கா தேவி? துர்கா தேவிக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்கு? இந்த சக்தி உள்ளவர் இந்திரா காந்தின்னு சொன்னவர் ஒரு 205 285 ஏக்கரை வந்து தாரை வார்த்து கொடுத்து விட்டார், தாரை வார்த்து கொடுத்து விட்டார்னு பேசுறீங்களே. 74 அக்ரிமெண்ட் 76ல எவ்வளவு பெரிய வளம் மிகுந்த பகுதி இந்தியாவோட பாக் ஜலசந்தி பகுதியில சேர்த்திருக்காரு. இதை பத்தி ஏன் பேச மாட்டேன்றாங்க? இதுதான் RSSக்கும் பிஜேபிக்கும் உள்ள பொய்யும் புரட்டலுமான கோயபல்ஸ் அரசியல். சரி, இப்போ 585 சமஸ்தானங்களை இந்தியா சுதந்திரம் அடைந்த போது நாம் இந்தியாவோட இணைந்திருக்கிறோமே, இது உண்மையா உண்மைக்கு புறமானதா? இதையும் பாஜக தலைவர்கள் சொல்லணும். இப்படி எல்லாத்தையும் இந்தியாக்குள்ள இணைச்சு இந்தியாவை ஒரு பேரரசாக ஆக்கிய எங்களுடைய காங்கிரஸ் கட்சி பிரதமர்கள் தலைவர்களை இவர்கள் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு? நாகாலாந்து எடுத்துக்க, நாகாலாந்தை பிரிட்டிஷ்காரர்களே பிடிக்கல. பிரிட்டிஷ்காரர்கள் ஆட்சி செய்யும் போது நாகாலாந்து அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வரல, அது தனி நாடா தான் நாகாலாந்து அப்படின்னு வச்சிருந்தாங்க. ஆனா சர்தார் வல்லபாய் பட்டேல், ஜவஹர்லால் நேரு அவர்கள் நாகாலாந்து இந்தியாவுக்குள்ள சேர்த்தாங்க. அப்ப பிரிட்டிஷ்காரால முடியாததை நம்முடைய காங்கிரஸ் தலைவர்கள் செஞ்சிருக்காங்க. இந்த வரலாறு எதையுமே தெரியாம அண்ணாமலை தொடர்ந்து இந்த கட்சித்தீவு விஷயத்துல அந்த இந்திரா காந்தியை பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீங்க இதெல்லாம் நிறுத்திட்டு இப்போ சீனா வந்து அருணாச்சல பகுதியிலும் அருணாச்சல பிரதேசத்திலையும் லடாக்லையும் திபெத் பகுதியிலையும் மேண்ட்ரின் லாங்குவேஜோட பல லட்சம் சதுர கிலோமீட்டர்களை ஆக்கிரமணம் செய்திருக்கு. அதுக்கு மோடி கிட்ட சொல்லி வெள்ளை அறிக்கையை அண்ணாமலை கொடுக்கணும். நாங்க 2014 உங்க கூட ஆட்சியை ஒப்படைச்சோம். 24 வரைக்கும் 10 ஆண்டுகளில் சீனா எவ்வளவு இடத்தை ஆக்கிரமணம் செய்திருக்கிறது, எந்தெந்த கிராமங்களில் மேண்ட்ரின் மொழியோடு இது சீனாவின் பகுதி என்று கிராமங்களுக்கு பெயரிடப்பட்டிருக்கிறது, இதையெல்லாம் கேட்டு சொல்லணும். இன்றைக்கு நிலையில அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பதவியேற்றிருக்கார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பதவியேற்ற உடனே முதல் இந்தியர்களை குறிவைத்து இங்க இருக்கிறவங்க நாட்டை விட்டு போனோம், பிறப்பால் இவர்கள் இந்தியர்கள் அமெரிக்கர்கள் ஆக முடியாதுன்னு இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் திரும்பி வர்றதுக்கு இருக்காங்க. இதே நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது ட்ரம்புடைய ஆட்சி காலம் முடியும் போது அவருக்காக தேர்தல் பிரச்சாரம் செஞ்சார். அங்க இருக்கிற ரெண்டு வலிமையான கட்சி அவங்க தான் மாறி மாறி வருவாங்க, ரிபப்ளிகன் பார்ட்டியும் கன்சர்வேட்டிவ் பார்ட்டியும். ஆனா இவர் டெமோக்ராட்டிக் பார்ட்டியும். ஆனா இவர் என்ன பண்ணாரு, அங்க போயிட்டு ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் அப்படின்னார். அப்ப சொல்லி அவருக்காக வாக்கு சேகரிச்சாரு. குஜராத் எல்லாம் சேர்த்து கூட்டம் நடத்தினாரு. இப்போ இந்தியர்கள் எல்லாம் திருப்பி அனுப்ப போறாங்க. திரு அண்ணாமலை அவர்கள் மோடி கிட்ட கேட்டு இதுல என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாங்கன்றத அவங்க சொல்லணும். ரெண்டாவது, ரஷ்யால இருக்கிற நம்முடைய இந்தியர்கள் இது வரைக்கும் 13-14 பேர் இறந்திருக்காங்க. இன்னும் 100 பேர் காணவில்லைன்றாங்க. ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்தாரு, அதற்கு என்ன தீர்வு, வாய் திறந்தாரா? இதற்கெல்லாம் மோடி வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். முதல்ல நீங்க காங்கிரஸ் தலைவர்களை பற்றி புரிதலோடு பேசணும். தேச பற்றாளர்கள், இந்த தேசத்தை கட்டமைத்தவர்கள். இன்னைக்கு மோடி உட்கார்ந்திருக்க நாடாளுமன்றமாகட்டும், அவர் பேசுற அரசியலாகட்டும், எல்லாம் காங்கிரஸ் தலைவர்களால் வடிவமைத்து கொடுக்கப்பட்டது. ஆகவே இன்னைக்கு டாலர் விலை கண்ணாமண்ணான்னு ஏறிட்டு இருக்கு. எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. விலைவாசி உயர்வு, இதையெல்லாம் பேசாம கச்சத்தீவு, இந்திரா காந்தி, தாரை வார்ப்பு இதையெல்லாம் பேசுவதை நிறுத்திவிட்டு இந்திய நலனுக்காக உண்மையான அரசியலை அண்ணாமலை பேசணும். இப்ப நாங்க இந்த பவர் பாயிண்ட்ல போட்டுக்கிறதெல்லாம் அண்ணாமலை இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்.